ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம சிவாவும் அயலியும் சேர்ந்து கபிலன் பிடியில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. வரும்போது இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கபிலன் சூரிய நாராயணனுக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயல் பண்ணுறாங்க. அதிலிருந்து நம்ம சூரிய நாராயணனை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் சிவா தான் அந்த குடும்பத்தோட வாரிசுன்னு நம்ம சிவா எப்படி நிரூபித்தாங்க. கபிலன் பற்றின உண்மைகள் எல்லாமே நம்ம இந்திராணிக்கு தெரிய வருதா? வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம அயலிக்கிட்ட அதிகாரிகளும் கபிலனோட மொபைல் ஃபோன் கொஞ்ச நேரமாக ஒரே இடத்த தான் காட்டுதுன்னு சொல்லும்போது அந்த இடத்த ட்ராக் பண்ணி நம்ம அயலியும் சிவாவும் சம மாசா கிளம்புறாங்க. அதே சமயத்தில் கபிலனும் சூரிய நாராயணனை பார்த்துட்டு இருக்கும்போது வீட்டிலேருந்து ஃபோன் வந்த உடனே கபிலனும் கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஆயிலையும் சைட்லேருந்து பார்க்குறாங்க. சரி, கபிலன் இந்த இடத்த விட்டு போன உடனே அங்கே கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம், சூரிய நாராயணன் இங்கே தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு அயலியும் அவங்க டீமும் சேர்ந்து அந்த பில்டிங்குள்ளே எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எங்கேயாவது தான் கபிலன் வந்து சூரிய நாராயணனை ஒழிச்சு வச்சுருப்பாங்க. ஒரு இடம் விடாமல் தேடணும்னு சொல்லிட்டு தேடுதல் வேட்டையில் ஈடுபடுறாங்க. அதே சமயத்தில் வீட்டுக்கு வந்த உடனே கபிலன் கிட்ட நம்ம ரித்திகா அழுது புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. செல்வநாயும் கபிலனை பார்த்து வீட்டில் நடக்கிறது எதுவுமே சரியில்லைடா, அந்த இந்திராணி எப்பவுமே அயலிக்கு ஆதரவாக தான் இருந்துட்டு இருக்கா. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? அயலியோட அம்மா பற்றின ஒரு விஷயம் டிவியில் வந்துச்சு. அதை பார்த்து அயலி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. நாங்கள் போய் சரி சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு போனோம். ஒரு கட்டத்தில் ரித்திகா மேலே ரொம்பவே கோபப்பட்ட அந்த அயலி ரித்திகாவை இப்படி கழுத்துலேயே கை வச்சுட்டா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம செல்வனாயும் ரித்திகாவும் சேர்ந்து கபிலன் கிட்ட சொல்லும்போது கபிலன் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுறாங்க. ரித்திகாவும் கபிலனை பார்த்து என்ன இங்கே நடக்குது, உங்களையெல்லாம் நம்பி தானே நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், எனக்குன்னு இந்த மரியாதை எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, இதில் இந்த இந்திராணி அணி வேற எப்போவுமே அவங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்காங்க, நீங்கள் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட உங்கள் அக்கா கிட்ட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் கிட்ட சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கபிலனும் செல்வநாயகிட்ட எதுக்குமே கவலைப்படாதுங்க அம்மா, கூடிய சீக்கிரத்தில் அந்த சிவா அயலிக்கு நான் முடிவு கட்ட தான் போகிறேன் அப்படி சொல்லும்போது செல்வநாயகியும் இன்னும் 4 நாள் தான் இருக்கு, அந்த டைமுக்குள்ளே அந்த சிவா மட்டும் உண்மையை நிரூபிச்சிட்டானா அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டே போக மாட்டா கபிலா, அதனால நான் ஏற்கனவே சொன்னது எல்லாமே உனக்கு ஞாபகத்தை இருக்குல்ல, நீ யார் என்ன பண்ணாலுமே எனக்கு பிரச்சனையே கிடையாது, இந்த விஷயம் மட்டும் வெளியிலேயே தெரியக்கூடாது, சிவா வந்து கண்டிப்பாக நிரூபிக்கவே கூடாது, அதுக்கு நீ தான் பொறுப்பாட்டு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் கிட்ட சொல்லும்போது கபிலனும் நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா, அதுக்கான எல்லா வேலைகளையும் நான் பார்த்து வச்சிருக்கேன், அந்த சிவானால என்னைக்குனாலுமே நிரூபிக்கவே முடியாது, அவன் தான் இந்த வீட்டோட வாரிசு சொல்லிட்டு யாருக்குமே தெரிய போகதும் இல்லை, ஒரு கட்டத்தில் அக்கா கூடிய சீக்கிரத்தில் அந்த சிவாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவான்.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனும் ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம அயல்லையும் சிவாவும் சேர்ந்து அவங்க டீம் எல்லாருமே அந்த வீடு முழுக்க தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கேயுமே சூரிய நாராயணன் இருந்த மாதிரி இல்லை. ஒரு இடத்துல வந்து போய் பார்க்கும்போது மட்டும் வித்தியாசமா தெரியுது. இது என்ன இந்த கபோர்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்த மாதிரி இருக்கே, சரி இந்த ஷெல்ஃபை மூவ் பண்ணி பார்க்கலான்னு மூவ் பண்ணா அதுக்குள்ள ஒரு இருட்டற மாதிரி போகுது. இதை பார்த்து நம்ம சிவா அயலி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. கபிலன் எவ்வளோ பெரிய வேலை செய்திருக்கான்ல, இந்த கபோர்டுக்கு பின்னாடி தான் கண்டிப்பா யாரோ ஒருத்தங்க மறைஞ்சு இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் அயலியும் அந்த இடத்துல போய் பார்க்கும்போது சூரிய நாராயணனை சிவா பார்த்துடுறாங்க. சூரிய நாராயணன் இப்படி கெட்டிப்பட்டு கிடக்கிறத பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பக்கத்துல போய் மாமா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட எல்லாத்தையும் அவுத்து பார்க்கும்போது நம்ம சூரிய நாராயணனும் சிவாவை பார்த்து எல்லாத்துக்குமே காரணம் அந்த உதய பெருமாளோட ரெண்டாவது பையன் கபிலன் தான். அந்த கபிலன் தான் என்னை இங்க போய் கெட்டி போட்டு இவ்வளோ நாளா துன்புறுத்துனா, எங்க நான் ஏதாவது ஒரு உண்மையை உதய பெருமாள் கிட்ட போய் சொல்லிடணும், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருக்காவது தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து தான் இந்த கபிலன் இந்த வேலையை செய்திருக்கணும். அவனை நான் சும்மாவே விட போறதில்ல, கண்டிப்பா நான் வந்து உண்மையை நிரூபிச்சவே ஆவேன்னு சொல்லிட்டு நம்ம சூரிய நாராயணன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிவாவும் சரி மாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதுங்க, சீக்கிரத்துல எல்லாத்தையுமே நிரூபிச்சிடலாம், இந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் கிளம்புவோம் அப்படி சொல்லும்போது சூரிய நாராயணனும் சிவா நீ தான் அந்த உதய பெருமாளோட மூத்த வாரிசுன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லார்கிட்டயுமே நான் வந்து சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்டா அப்படி சொன்ன உடனே நம்ம சிவாவும் நீங்க சொன்னாலே எனக்கு ரொம்பவே சந்தோஷம், சரி ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு கிளம்பிடலான்னு நம்ம சிவா ஆயிலி டீமும் சூரிய நாராயணனும் அந்த இடத்துல இருந்து கிளம்பும்போது நம்ம கபிலனும் கண்டிப்பாக இந்த சிவாவும் ஆயிலையும் அவங்கள தான் தேடி போயிருப்பாங்க. சீக்கிரமாட்டு அந்த ரவுடி கும்பல்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட வேண்டியதான்னு கபிலனும் ரவுடிங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி, டே நான் சொன்ன மாதிரியே செய்யுங்கடா, நான் ஒரு ஆளை அடைச்சி வச்சிருந்தேன்ல அந்த இடத்துல இருந்து யாராவது ஒருத்தங்க அவனை காப்பாற்றிட்டு போனாங்கன்னா அவங்கள விட்டு வைக்காதுங்க, அடித்து துவம்சம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் அந்த ரவுடிங்கள்கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. நம்ம சிவாவும் அயிலியும் அவங்கள காப்பாற்றிட்டு வெளியில வரும்போது கரெக்டாட்டு அந்த ரவுடி கும்பலும் நின்றாங்க. அப்படியே தடுத்து நிறுத்தும் போது நம்ம அயிலியும் சிவா கிட்ட இது எல்லாமே அந்த கபிலனோட வேலையாக தான் இருக்கும், கபிலனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், சரி எல்லாத்தையுமே அடிச்சிடலான்னு சொல்லி நம்ம சிவாவும் அயிலியும் அவங்க டீமை செம மாசா அந்த ரவுடி கும்பல் எல்லாத்தையுமே அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கபிலனும் அங்கே எப்படி இருந்தாலுமே அந்த சூரிய நாராயணன் எஸ்கேப் ஆகிடவே கூடாது, அவன் மட்டும் எஸ்கேப் ஆகி அப்பா கிட்ட உண்மையை சொல்லிட்டானா சிவா தான் இந்த வீட்டோட வாரிசுன்னு குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே அவனை வீட்டிலேயே வச்சிடுவாங்க, அதுக்கப்புறமா நமக்கு தான் எல்லாமே பிரச்சனையாக முடியும்னு சொல்லிட்டு கபிலனும் சீக்கிரமாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம சிவாயிலி ஒரு பக்கமாக போராடிட்டு இருக்கும்போது சூரிய நாராயணன் எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கபிலனும் அவங்கள பார்த்துடுறாங்க. ஏ நான் சொல்கிறத கேளு நில்லுன்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது சூரிய நாராயணனும் இனிமே உன்னை நான் விட்டு வைக்க போகிறதில்ல கபிலா, உன்னை பற்றின எல்லா உண்மையும் உன்னோட அப்பாவும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியணும், சிவா தான் அந்த வீட்டோட மூத்த வாரிசுன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்ல தான் போகிறேன்னு சொல்லி சூரிய நாராயணனும் கபிலனை பார்த்து பேசின உடனே கபிலனும் அதுக்கு நீ உயிரோட இருந்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலை செய்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூரிய நாராயணன் அப்படியே சுருங்கி விழுந்துடுறாங்க. ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுதுன்னு சொல்லிட்டு பதட்டம் ஆன நம்ம சிவாவும் அயலியும் அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது கீழே மயங்கி விழுந்த சூரிய நாராயணனை மாமா எலும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாதிரி இல்லை. நம்ம சிவாவும் செக் பண்ணி பார்த்துட்டு அயலி ஏதோ மூச்சு இருக்கு, சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் எப்படியாவது உயிரை காப்பாற்றிடலான்னு சொல்லிட்டு சிவாவும் அவங்க டீம் எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு சூரிய நாராயணனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கபிலனும் இனிமேல் யாருனாலுமே உண்மையை நிரூபிக்கவே முடியாது, அந்த சிவா என்னதான் பண்ண போறான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். சூரிய நாராயணனுக்கு பிரச்சனையாச்சு, இருந்த ஒரே சாட்சி அவன் தான், அவனே இப்போ இல்லை, இனி யாரை வச்சு உண்மையை நிரூபிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட, அயலி நமக்குன்னு இருந்த ஒரே ஹோப் வந்து இவங்க தான், சூரி மாமாவுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்கப்புறமா நான் எப்படி அயலி உண்மையை நிரூபிக்க முடியும், அக்கா வர நமக்கு இத்தனை நாள் தான் டைம் தந்திருக்காங்க, அதுக்குள்ளே எல்லா உண்மையும் நிரூபிச்சிடுவேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன், அந்த சமயத்தில் இப்படி ஆயிட்டே அப்படி சொல்லும்போது நம்ம அயலி எல்லாத்துக்குமே காரணம் அந்த கபிலன் தான், கபிலன் வேணும்னு தான் இப்படியெல்லாம் செய்கிறான், நீங்கள் தான் இந்த வீட்டோட வாரிசுன்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அதுக்காக தான் சூரிய நாராயணன் மாமாவை இவ்வளோ நாளாட்டு கடத்தி வச்சிருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சிவாவும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான் அயலி, சரி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாது அப்படி சொல்லிட்டு கடவுளை வேண்டுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சூரிய நாராயணன் காப்பாற்றப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த விஷயம் எதுவுமே நம்ம கபிலனுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம சிவாவும் கபிலனுக்கு ஒருபோதும் இந்த விஷயம் பற்றி தெரியவே கூடாதுன்னு சொல்லிட்டு மறைச்சிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம இந்திராணியா என்ன சிவா கொடுத்த நாளுக்குள்ள உண்மையை நிரூபிப்பேன்னு சொன்னேன், என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம கபிலனும் இவனால் உண்மையை நிரூபிக்கவே முடியாது, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல இவன் இந்த வீட்டோட வாரிசே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லும்போது கபிலன் ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. ஆனால் அவங்க நம்பிக்கை எல்லாத்தையுமே உடைக்க மாதிரி சூரிய நாராயணன் அந்த இடத்துல வராங்க. வந்து எல்லா உண்மைகளையுமே சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்தில் சிவா தான் அந்த வீட்டோட வாரிசுன்னு நிரூபிக்கப்படுதுன்னே சொல்லலாம்.